நீதி நேர்மை உண்மைக்கு புறம்பா யார் குரல் கொடுத்தாலும் இந்த எஸ்ஐ ஏழுமலை சும்மா விட மாட்டா. அது யாருது யாருது யாருது?
முதல்ல நீ நேர்மையா இருக்கேன்னு யோசிச்சு பாரு.
நான் உண்மைக்கு குரல் கொடுப்பேன், கடமைக்கு கை கொடுப்பேன்.
வாங்கின கடனை முதல்ல திருப்பி குடியா. வை போன.
இந்த எஸ்ஐ ஏழுமலை வெறும் ஏழுமலை இல்ல, எரிமலை.
ஒரு ஸ்டேஷன். Stop it. Sir, நான் சென்ட்ரல் ஜெயில ஜெயிலரா இருக்கேன் சார்.
பின்ன உன்னோட கெட்டப்புக்கு சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்க முடியும்? What is the matter?
பத்து நாளைக்கு மேல கோச்சிட்டு போற என் பொண்டாட்டிய கூல் பண்ணி கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் லீவ் போட்டேன் சார்.
ஆ, லீவ் போட்டு
காலையில எழுந்திரிச்சு நான் வாக்கிங் போய் வரதுக்குள்ள என் பொண்டாட்டியோட புது புடவைகள்ல இருந்து என் பொண்டாட்டியோட பழைய நகை பீரோவில் வச்சதுல இருந்து சுனாமி வந்து சுட்டிக்கிட்டு போன மாதிரி எவனோ ஒருத்தன் லவட்டிக்கிட்டு போயிட்டான் சார்.
நீங்க ஒன்றும் கவலையே படாதீங்க. உங்க வீட்டுக்குள்ள வந்து சுனாமியா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியோட பினாமியா இருந்தாலும் சரி, அவனை சனாமி பண்ணியே தீருவேன். இது என்னோட கனாமி.
என்னையா இப்படி உளர்ற?
இப்பெல்லாம் ரைமிங்ல பேசினா தான் எல்லாம் ரசிக்கிறாங்க. அதைத்தான் நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, இந்தா புடி பெட்டிஷன். ஒன்னு உனக்கு, ஒன்னு கமிஷனருக்கு, ஒன்னு திருடனை புடி, இல்லைன்னா உனக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் வரும், அத கையில புடி.
நான் தான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஒண்ணுமே பண்ணாதான் உனக்கு டிரான்ஸ்பர் ஆர்டர் வருது.
அண்ணா,
இத சொல்லிதான் நிறைய பேர் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
நான் பொழைக்க வேற வழியே இல்லையா அம்மா?
அப்ப நீ பொழைச்சிக்குவியா?
நில்லுங்க நில்லுங்க. யார் இவங்கல்ல? யோ, என்னையா என்ன விஷயம்?
ஓம் சுக்லாம் பராய நமக. நகை காணா போயிடுத்து.
யோ, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த இடத்துல மந்திரத்தை சொல்லிக்கிட்டேன். கம்ப்ளைண்ட் குடியா.
எதை ஆரம்பிச்சாலும் புள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கலாம். இந்த அம்மாவோட அஞ்சு பவுன் நகை ஸ்வாகா, இந்த அண்ணாவோட வாட்சி ஸ்வாகா, இந்த குழந்தையோட கொலுசு
இங்கே மந்திரத்தை சொல்லி உயிர் எடுக்காம முதல்ல பெட்டிஷன் கொடுங்க சாமி.
பணமும் ஸ்வாகா, இந்த அண்ணானோட அருணா கயிறும் ஸ்வாகா. எல்லாத்துக்கும் மேல அந்த சக்தியோட வெங்கல மணியை அடிச்சு போயிட்டா. தப்பிச்சது என் மணி மட்டும்தான்.
என்ன சொல்றது இவரு?
சாமி, நார்மலா தெளிவா சொன்னாலே ஐயாவுக்கு புரியாது. அவர் இதுல கொஞ்சம் வீக்கு, அவருக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லுங்க.
இதுக்கு மேல தெளிவா சொல்ல நம்மால முடியாது. இந்தாங்க கம்ப்ளைண்ட் வாங்கிக்கோங்க. எல்லாரும் கொடுங்கப்பா, கொடுங்கம்மா.
இந்தாங்க சார்.
நீங்க எல்லாம் கவலைப்படாம போங்க, ஐயா எப்படியும் திருடனை கண்டுபிடிச்சிருவாரு.
ஆமா ஆமா, போங்க போங்க, கண்டுபிடிச்சிருவாரு.
எல்லாரும் வயித்துலயும் பாலை வாத்தேல். வர்றேன், போயிட்டு வர்றேன்.
எப்படியாவது நகை கிடைச்சதுன்னா சரி.
மனு ஓகே. உள்ள ஏதாவது காந்தி தாத்தா பணம் வச்சுக்கிறியா?
காந்தி தாத்தாவா? ஒண்ணுமே புரியலையே.
பணம்னா உனக்கு புரியாதா?
புரியலையே, புரியலையே.
வெளியில தான் ஒண்ணும் இல்லைன்னா உள்ளேயும் ஒண்ணும் இல்லையா? போ போ ஏயா, கவர் சைஸ் தான் இருக்கிறான், இவ்வளவு பெரிய மனு கொடுத்துக்கிறான்.
போயா போ போ.
வெறும் மனு வச்சுட்டு எப்படியே வேலை பாக்குறது? நீங்க தான் சொல்லி தான் வாங்கி கொடுக்கணும். போங்க போங்க, என்னன்னு கேளுங்க.
ஐயா கலெக்ஷன்லயே புலியா இருப்பாரு.
Hello, ஆமா,
police station.
சார், நான் ஃபாதர் பெர்னாண்டஸ் பேசுகிறேன்.
நான் எஸ்ஐ ஏழுமலை பேசுறேன்.
என்னோட புது பைக்கு நம்பர் கூட வாங்கலை, காணா போச்சு சார்.
நம்பவே முடியலையே.
போலீஸ்காரங்க எந்த காலத்தில் உண்மையை சொன்னா நம்பியிருக்கீங்க?
நீங்க கவலையே படாதீங்க. அந்த வண்டியை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, என்னுடைய கடமை, என்னுடைய கடமை.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய கடமை. கண்டுபிடிப்பீங்களா?
ஃபாதர், இந்த எஸ்ஐ ஏழுமலை கிட்ட புகார் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வண்டியை பத்தி கவலையே பட வேண்டியதில்லை. வண்டி தன்னால் உங்க வீடு தேடி வரும், வீடு தேடி வரும்.
நீங்க சொன்ன மாதிரி வண்டி என் வீடு தேடி வந்துருச்சுன்னா ப்ரொமோஷனும் உங்க வீடு தேடி வரும்.
Okay okay. யோ ஹெட் கான்ஸ்டபிள் வாங்கயா, போலீஸ் எல்லாம் வாங்க, சீக்கிரம் வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. கமான், சீக்கிரம் வாங்கயா.
நான் தான் ஃபர்ஸ்ட்.
நான் வரேன், நான் வரேன்.
அந்த பக்கம்.
ஷட் அப். என்ன விளையாட்டு நடந்திருக்க திருட்டை பார்த்தா சாதாரண திருட்டா தெரியல. ஒரே நாள்ல கோயில்ல, தெருவுல, சர்ச்சில் இப்படி பல இடங்கள திருட்டு நடந்திருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதோட பின்னணியில் ஏதோ ஒரு தீவிரவாதி இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்களாம் என்ன பண்றீங்க, நம்ம கண்ட்ரோல் இருக்கிற தெருவுக்கெல்லாம் போய் அங்க இருக்கிற வீடுகளுக்குள்ள நுழைஞ்சு சந்தேகப்படுற மாதிரி யார் இருந்தாலும் உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த எஸ்ஐ ஏழுமலை கிட்ட இருந்து அவன் எப்படி தப்பிக்கிறான்னு பாத்துறேன் பாத்துறேன் பாத்துறேன்.
அதத்தான் நாங்க அடிக்கடி பாக்குறோமே.
என்னையா சொல்ற?
இல்ல, நீங்க திருடனை கப்புன்னு பிடிக்கிறத பாக்குறோம்னு சொல்ல வந்தேன்.
அது அந்த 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 பயம் இருக்கட்டும்.
Good morning sir. Good morning sir. நான் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து வரேன்.
கமிஷனர் ஆபீஸ் இருந்தா தாடி எல்லாம் வச்சிருக்கிற?
ம், சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன், அதான்.
சபரிமலைக்கு இந்த மாசத்துல மாலை அப்படியா?
இப்பெல்லாம் எப்ப வேணா போலாம் சார். ஆ
என்ன விஷயம் சாமி?
அது ஐயா இன்னைக்கு வந்த பெட்டிஷன் கட்டெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, கொடுங்க.
பாத்தியா ஐயா, சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தாலும் எவ்வளவு கடமை உணர்ச்சியோடு இந்த தம்பி இருக்காரு.
ஆமாங்க ஐயா. ஆ
நீங்களும் தான் இருக்கிறீங்களே. செவ்வாய்க்கிழமை லீவுன்னா திங்கக்கிழமையே ஓடி போயிருவீங்க.
இவரு ரொம்ப யோகியம்.
என்னது?
சரியா சொன்னீங்கன்னு சொல்றாங்க.
ஆ, ஒரு நிமிஷம் இந்தாங்க சாமி, எடுத்துட்டு
கொடுங்க கொடுங்க.
Thank you sir.
போங்க. ஒரு நிமிஷம். உங்க பேர் என்னங்க ஐயப்பா?
Harichandran.
எவ்வளவு உஷாரா என்கொயரி பண்ண பாத்தியா? அப்படி இருக்கணும் நீங்கெல்லாம். யோ, என்னையா மச மசன்ட்டு நான் என்ன சொன்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க. இந்த ஏழுமலையோட பேரை சொன்னா சுவாமி மலை, மருதமலை, அண்ணாமலை, ஐயப்ப மலை, எல்லா மலையும் அப்படியே கிடு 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 நடுக்கணும்.
சார் சார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில வச்சிருந்த உங்க வண்டியை எவனா தூக்கிட்டு போயிட்டான் சார்.
எங்கிட்டேவா? என்னையா? ஆ ஆ ஆ ஆ எரிமலைக்கே நெருப்பா? என் வண்டியவே தூக்கிட்டானா?
போட்டதெல்லாம் பொட்டி கடை, இவ பார்த்ததெல்லாம் பத்தி கலை. நேத்து வர சேர்த்து வச்ச சொந்தம்னு ஒண்ணுமில்ல. இவன் பார்த்தா பைத்தியக்கார, அவதானே வைத்தியக்காரி.
கலப்பு மச்சான்.
போட்டதெல்லாம் பொட்டி கடை, பார்த்ததெல்லாம் பத்தி கல்ல, ஊத்தி குடு ஏத்திக்கிறேன் மாமு என்னோட மாமு. போட்டதெல்லாம் பொட்டி கடை, பார்த்ததெல்லாம் பத்தி கல்ல, ஊத்தி குடு ஏத்திக்கிறேன் மாமு என்னோட மாமு. ஃபிகர் வந்தா அணைச்சுக்க நீ, பீர ஊத்தி குடிச்சுக்க நீ. ஃபிகர் வந்தா அணைச்சுக்க நீ, பீர ஊத்தி குடிச்சுக்க நீ. என்ன சொல்ல ஒண்ணும் இல்ல, யாரும் இங்க புத்தன் இல்ல மாமு என்னோட மாமு, மாமு என்னோட மாமு. என்ன சொல்ல ஒண்ணும் இல்ல, யாரும் இங்க புத்தன் இல்ல மாமு என்னோட மாமு. போட்டதெல்லாம் பொட்டி கடை, பார்த்ததெல்லாம் பத்திக்கல்ல, ஊத்தி குடு ஏத்திக்கிறேன் மாமு என்னோட மாமு. போட்டதெல்லாம் பொட்டி கடை, பார்த்ததெல்லாம் பத்திக்கல்ல, ஊத்தி குடு ஏத்திக்கிறேன் மாமு என்னோட மாமு. காதல் போனா தாடி வரும், காசு தந்தா பாட்டில் வரும். பாட்ட நீயும் கேட்டுக்கடி, பட்டா என்ன போட்டுக்கடி. உன்னோட முறுக்கு என்னோட சரக்கு, தன்னால பிடிக்கும் தலைக்கு இருக்கு. உன்னோட முறுக்கு என்னோட சரக்கு, தன்னால பிடிக்கும் தலைக்கு இருக்கு. ஊத்துக்கிட்டு எத்துக்கிட்டு உலகத்தை சுத்திக்கிட்டு நடப்பேண்டா பரப்பேண்டா உலக உருண்டடா. ஏ ஊத்துக்கிட்டு எத்துக்கிட்டு உலகத்தை சுத்திக்கிட்டு நடப்பேண்டா பரப்பேண்டா உலக உருண்டடா. ஏ பொட்டதெல்லாம் பொட்டி கடை, பார்த்ததெல்லாம் பத்தி கல்ல, ஊத்தி குடு ஏத்துக்கிற மாமு என்னோட மாமு.
செயின போட்டா பொயின்னு வரும், ஒயின போட்டா குயின்னு வரும், குயின கூட வச்சுக்கடா மைனர் போல மச்சமடா. கட்டான கரும்பு பொட்டான அரும்பு வச்சாலே எனக்கு தினம் விருந்து. கட்டான கரும்பு பட்டான அரும்பு வச்சாலே எனக்கு தினம் விருந்து. ஜாலி வந்தா ஊத்திக்கிட்டு உலகத்தையே மாத்திக்கிட்டு நடப்பேண்டா எடுப்பேண்டா தினமும் குடிப்பேண்டா. ஏ ஜாலி வந்தா ஊத்திக்கிட்டு உலகத்தையே மாத்திக்கிட்டு நடப்பேண்டா எடுப்பேண்டா தினமும் குடிப்பேண்டா. ஏ பொட்டதெல்லாம் பொட்டி கட்ட பார்த்ததெல்லாம் பத்திக்கல்ல ஊத்தி குடு ஏத்துக்கிற மாமு என்னோட மாமு. பொட்டதெல்லாம் பொட்டி கட்ட பார்த்ததெல்லாம் பத்திக்கல்ல ஊத்தி குடு ஏத்திக்கிற மாமு என்னோட மாமு. ஃபிகர் வந்தா அணைச்சுக்க நீ, பீர ஊத்தி குடிச்சுக்க நீ. ஃபிகர் வந்தா அணைச்சுக்க நீ, பீர ஊத்தி குடிச்சுக்க நீ. என்ன சொல்ல ஒண்ணும் இல்ல யாரும் இங்க புத்தன் இல்ல மாமு என்னோட மாமு மாமு என்னோட மாமு. என்ன சொல்ல ஒண்ணும் இல்ல யாரும் இங்க புத்தன் இல்ல மாமு என்னோட மாமு. பொட்டதெல்லாம் பொட்டி கட்ட பார்த்ததெல்லாம் பத்திக்கல ஊத்தி குடு ஏத்திக்கிறேன் மாமு என்னோட மாமு. ஒட்டதெல்லாம் பொட்டி கட்ட பார்த்ததெல்லாம் பத்திக்கல ஊத்தி குடு ஏத்திக்கிறேன் மாமு என்னோட மாமு.
காப்பி கொடுப்போம். ஆ, காப்பி கொடுத்தா ஏன்டா நானே செலவுன்னு தண்ணி அடிச்சு தூங்கிட்டு இருக்கேன், என்னை எழுப்பி காப்பி கொடுத்து என் தூக்கத்தை கிடைக்க அடிப்பார். சரக்கு கொடுக்கலாம். சரக்கு கொடுத்தா ஏன்டா காலையிலேயே குடிக்க சொல்லி என் குடி கெடுக்க அடிப்பார். என்ன பண்ணலாம்? ம், ரெண்டையும் கொடுப்போம், என்னமா மட்டும் போட்டும். இவன்ட்ட வேலை செய்யறதுக்கு ரெண்டு எருமாட்டை மேய்க்கலாம். என்ன துண்டக்கானா? அப்புறம் இவன்ட்ட வேலை செஞ்சா துண்டக்கான துணிக்கான ஓட வேண்டியதுதான். எலிப்பாப்புமா. முதலாளி முதலாளி, ஏன் பேச்சு எனக்கு கேட்க மாட்டேங்குது? முதலாளி முதலாளி எந்திரிங்க.
என்னடா இது? என்னடா காக்கா ஓட்டுற?
அதிரி முதலாளி, காப்பி கொடுத்தா அடிக்கிறீங்க, சரக்கு கொடுத்தா அடிக்கிறீங்க, அதனால ரெண்டையும் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ ம்
உங்களுக்கு எது இஷ்டமோ அதை சாப்பிடுங்க.
ம்
முதலாளி, எப்படி என்னோட திறமை?
கொஞ்சம் கீழே குனி.
ஏன் முதலாளி சபாஸ் சொல்லி மொத்தம் கொடுக்க போறீங்களா? ஆ, கொடு கொடு கொடுங்க.
ம்
எதுக்கு அடிச்சீங்க?
டே, மனுஷனா பிறந்தவன் எப்பவும் ரெண்டும் கட்டானா இருக்க கூடாதுடா, எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும்.
ஆ ஓஹோ. ம் ஆ
சி, காஃபியை குடிக்காம பிராண்டிய குடிச்சா காஃபி என்னாகும்?
வேஸ்ட்டாக போகும்.
போதையில இருக்கிறவன் காஃபிய குடிச்சா போதை என்னாகும்?
ஆ மப்பு இறங்கிரும்.
ஆ, அதனாலதான் எதை செஞ்சாலும் தெளிவா செய்யணும்.
ஆ ஆ ஓஹோ, இப்போ நான் என்ன பண்ணணும்?
இங்க பாரு, உங்ககிட்ட நான் நேத்தே என்ன சொன்னேன்?
ஆ என்ன? ஆ உங்கள் அக்கா பொண்ணு அமெரிக்காலேருந்து வரும்னு சொன்னீங்க, அதனால வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ண சொன்னீங்க.
ஆ, கிளீன் பண்ண சொன்னல, காதுல விழுந்துச்சுல்ல?
ஆ ஆ விழுந்துச்சு விழுந்துச்சு.
ம், இந்த ரூமை சுத்தி வெறும் கவர்ச்சி படமா இருந்தா மாமாவை கிரிமினலா நினைக்க மாட்டா? ஆ, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது. இன்னும் பத்து நிமிஷத்துல இந்த ரூமை நீ கிளீன் பண்ணணும். இல்ல ஒன்ன நான் கிளீன் பண்ணிடுவேன்.
ஆ ஆ வேறு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்மளை போட்டு பாட்டு பாட்டு.
என்னடா முணுமுணுங்கிற?
டேய்.